நீதிமன்றத்துக்கு உரிய நேரத்துக்கு குற்றவாளி பிரியாணி அபிராமியை ஆஜர்படுத்தாத போலீசார். கோபத்தோட உச்சத்துக்கே போன நீதிபதி சராமாரி கேள்வி எழுப்பியிருக்காரு. உடனடியா மூன்று பிரிவுகளின் கீழே போலீசார் வழக்குக்கு பதிலளிக்க கோரி நீதிபதி தெரிவிச்சிருக்காரு. நீதிமன்ற வளாகமே பரபரப்பா காட்சி அளிச்சிருக்கு. குன்றத்தூர் பிரியாணி அபிராமி வழக்குல காஞ்சிபுரம் மாவட்ட நீதிபதி ரெண்டு விஷயங்களுக்காக கோபப்பட்டிருந்திருக்காரு. அதுல முக்கியமான விஷயம் குன்றத்தூர் ஆய்வாளர் தொடர்பானது. இந்த வழக்குல குற்றவாளி அபிராமிய நீதிமன்றத்துக்கு உரிய நேரத்துல ஆஜர்படுத்தாததால குன்றத்தூர் ஆய்வாளர் மேல நீதிபதி செம்மல் கண்டனம் தெரிவிச்சிருந்திருக்காரு. அதே போல துப்பட்டா கட்டிக்கொள்ள கொடுத்தது யார் என்று காட்டமாகவும் கேட்டிருந்திருக்காரு. குன்றத்தூர் அடுத்த மூன்றாம் கட்டளை பகுதியை சேர்ந்தவர் விஜய். இவருடைய மனைவிதா அபிராமி. கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு தன்னுடைய ஏழு வயது மகனையும் நான்கு வயது மகளையும் இவங்க கொலை செஞ்சதா கூறப்பட்டிருந்தது. அதே பகுதியை சேர்ந்த மீனாட்சி சுந்தரம் அப்படின்றவரோட அபிராமிக்கு திருமணம் தாண்டிய உறவுனால தன்னுடைய குழந்தைகளை அபிராமி கொலை செஞ்சதாகவும் கணவரையும் கொலை செய்யும் முயற்சியில் ஈடுபட்டதாகவும், ஆனா கணவர் அதிர்ஷ்டவசமா உயிர் தப்பிச்சதாகவும் சொல்லப்பட்டிருந்தது. இது தொடர்பான வழக்கு ஏழு ஆண்டுகளா நடந்துட்டு வந்துச்சு. இவங்க ரெண்டு பேருமே புழல் சிறையில அடைக்கப்பட்டிருந்தாங்க. இந்த நிலையில தான் முதற்கட்டத்துல இந்த வழக்கானது செங்கல்பட்டு நீதிமன்றத்துல நடந்துச்சு. அதை தொடர்ந்து காஞ்சிபுரம் மகிழா நீதிமன்றத்துக்கு இந்த வழக்கானது மாற்றப்பட்டுச்சு. இந்த நிலையில தான் இந்த வழக்குடைய தீர்ப்பு இன்று வந்திருக்கு. அந்த தீர்ப்புல நீதிபதி அதிரடியான விஷயங்களை தெரிவிச்சிருந்திருக்காரு. அதாவது இவங்க ரெண்டு பேரும் சாகும் வரைக்கும் ஆயுள் தண்டனையை அனுபவிக்கணும் அப்படின்ற மாதிரி தன்னுடைய தீர்ப்பை வழங்கியிருந்திருக்காரு. தூக்கு தண்டனை வழங்கியிருந்திருக்கணும், பெண் அப்படின்ற காரணத்தினால இவங்களுக்கு அதிகபட்சமா இந்த தண்டனையை வழங்குறதா நீதிபதி தெரிவிச்சிருந்தாரு. இந்த வழக்கினுடைய தீர்ப்பு இன்று வெளியாகும்னு தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில அபிராமிய தாமதமா காவல் ஆய்வாளர் நீதிமன்றத்துக்கு அழைச்சிட்டு வந்ததா கூறப்படுது. இதனால கோபம் அடைஞ்ச நீதிபதி செம்மல் கண்டனம் தெரிவிச்சிருந்திருக்காரு. குன்றத்தூர் ஆய்வாளர் மீது நூத்தி எழுபத்தி நாலு, நூத்தி எழுபத்தி ஐந்து, நூத்தி எழுபத்தி ஆறு ஆகிய மூன்று பிரிவின் கீழ் கடமையை செய்யாதது, கடமையை மீறுதல் உள்ளிட்ட வழக்குக்கு பதிலளிக்குமாறு நீதிபதி உத்தரவிட்டிருந்தாரு. ஆய்வாளர் குழந்தைக்கு உடல்நலம் சரியில்லை அப்படின்னு தெரிவிச்சதுனால இந்த மாதிரியான காரணங்களை மறுபடியும் சொல்லக்கூடாது, இதுவே முதலும் கடைசியுமா இருக்கட்டும் அப்படின்னு எச்சரிக்கை விடுத்திருந்திருக்காரு. ஏற்கனவே இந்த வழக்கு விசாரணையின் காரணமா நீதிமன்றமே பரபரப்பா இருந்த சூழல்ல நீதிபதி இப்படி திடீர் கண்டனம் தெரிவிச்சதால அந்த இடம் மேலும் பரபரப்பா காட்சி அளிச்சிருக்கு. இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மேலும் செய்திகளுக்கு ஒன் இந்தியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.